ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க ஊர்ல வியாழக்கிழமையில தாங்க வந்து சந்தை கூடும். வாரத்துக்கு தேவையான காய்கறிங்க, அப்புறம் வந்து சமைக்கிறதுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில தான் நாங்கள் வந்து சந்தையில போய் வாங்கிட்டு வருவோம். ஸோ இன்னைக்கு வந்து சந்தைக்கு போய் வீட்டுக்கு தேவையான காய்கறி, மற்ற மளிகை சாமான் எல்லாம் வாங்கியாச்சு. அதை தான் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏ அமைதியா இருடி. இப்பதாங்க சந்தைக்கு போயிட்டு அப்படியே பைய வந்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்டப்பை, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த கவர்,
சிக்கன், மட்டன், பிஸ்கெட்,
இந்த கவர். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
மூணு மூணு. இது என்னது?
இது வழி விடுச்சிட்டு இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ்.
இது என்னது?
இதுல வந்து பாத்தீங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
பஜ்ஜி.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மிளகா பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி வந்து 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பயிருண்டை, பயிருண்டை வந்து 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஆக மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 40 ரூபாய்க்கு வந்து சந்தையில போய் நான் ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கேன்.
அது
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா
பிஸ்கெட்,
காயில என்ன காய் வாங்கியிருக்கேன்னு பாத்தீங்கன்னா கேரட் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கேரட்,
கேரட் வாங்கியிருக்கேன். கேரட் வந்து 20 ரூபாய் உட்ட வச்சிருந்தாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு. துணியெல்லாம் கடிக்காதேம்மா. கேரட் வந்து 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது சீம கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோம்.
சிம்மி கத்திரிக்காவா?
எனக்கு தெரிஞ்ச பேர் வந்து பாத்தீங்கன்னா இது சீம கத்திரிக்காய்.
சிம்மி கத்திரிக்காய்
உங்களுக்கு இது என்ன பேரு, உங்க ஊர்ல என்ன பேர் சொல்லி இந்த காயை கூப்பிட்டு சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
நான் சாப்பிடுவேன்.
ஆனா நாங்க வந்து பாத்தீங்கன்னா இதை சீம கத்திரிக்காய் அப்படின்னு தான் சொல்லுவோம்.
லைக்கா போட்டுங்க. சிம்மி கத்திரிக்காய்
சீம கத்திரிக்காய்.
சாப்பிடலாம் அப்படியே.
இது வந்து 20 ரூபாய்க்கு கேரட்டு, சீம கத்திரிக்காய் 20 ரூபாய்க்கு வாங்கினேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா
கீரை
ஃபுல்லா தலைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்பதான் அப்டேட் வந்துச்சு. அதாவது இது வந்து சீம கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லுவோன்னு சொன்னல, இப்பதான் வந்து சொன்னாங்க. இது வந்து சோச்சோ.
சோச்சோ
எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியும். நான் இப்பதான் தெரிஞ்சுக்கணும் இது பேர் வந்து சோச்சோ அப்படின்னு.
துத்து துத்து சோச்சோ துத்து.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் ஸ்நாக்ஸ் தான். ஒரு பேக்கெட் 20 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வித்துட்டு இருந்தாங்க.
தேன் மிட்டாய் யாருக்கு பிடிக்கும்?
தேன் மிட்டாய் காமிச்சாதான் தெரியும். தேன் மிட்டாய், தேன் மிட்டாய் வந்து சின்னவன் செலெக்ஷன். தேன் மிட்டாய் வந்து சின்னவன் செலெக்ஷனு.
இது ரெண்டும் நான் செலக்ஷன்.
பெரியவனுக்கு வந்து இந்த சால்ட் பிஸ்கட் மாதிரி வாங்கினோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அல்வா.
லட்டு அல்வா.
ஒரு பேக்கெட் வாங்கினா 20 ரூபான்னு சொன்னாங்க. 3 பேக்கெட் வாங்கினா 50 ரூபான்னு சொன்னாங்க. நமக்கு வந்து 10 ரூபாய் லாபம். அதனால வந்து பாத்தீங்கன்னா பசங்க வந்து 3 பேக்கெட் எடுத்துட்டாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுவும் ஸ்நாக்ஸ் ஐட்டத்துல தாங்க சேரும்.
நான் சாப்பிடுவேன்.
ஆக மொத்தம் காய்கறியை விட நொறுக்கு தீனி தான் அதிகமாக வாங்கியிருக்கோம்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா
நான் சாப்பிடுறது சோச்சோ.
கீரை.
ஃப்ரெண்ட்ஸ் புதினா கட்டு வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாய். பாருங்க, உங்கள் ஊர் சந்தையை விட எங்கள் ஊரில் அதிகமாக இருக்குதா கம்மியாக இருக்குதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கீரை வந்து அதான் புதினா வந்து 10 ரூபாய்க்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி. கொத்தமல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாய். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து நான் 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
இதுவும் 10 ரூபாய்.
எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமையலுக்கு ஒரு கட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா என் சின்ன பையன் முடி வந்து கொஞ்சம் பிளாக்காக இல்லாமல் ப்ரௌனாக இருக்குது, செம்மடையாக இருக்கிறதுனால தேங்காய் எண்ணெயில் கருவேப்பிலை கலந்து ஒரு எண்ணெய் ரெடி பண்ண, கருவேப்பிலை எண்ணெய் ரெடி பண்ணணும். அதுக்காக வந்து தனியாக 10 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பாலக்கீரை. ஃப்ரெண்ட்ஸ் பாலக்கீரை தான் இருந்தது. இது வந்து கட்டு 20 ரூபான்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு கட்டு வாங்கினேன்.
அடுத்தது
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திராட்சை.
டிராகன்.
என் பசங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் கலர் சீட்லெஸ் திராட்சை இது வந்து ரொம்ப பிடிக்கும். இது வந்து 1/4 கிலோ 50 ரூபாய் சொன்னாங்க. இது வந்து வாங்கினேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது மக்ரூனி.
நிறைய மொக்கோனி.
இது வந்து பெரியவன் வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சான். அதனால இது வந்து பேக்கெட் 20 ரூபான்னு சொல்லிட்டு இது ஒன்று.
இதான் 20 ரூபா.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி.
பச்சை பட்டாணி
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட்டு 30 ரூபாய். இது பச்சை பட்டாணி வந்து ரேட்டு 30 ரூபாய்.
30 ரூபா.
இது வந்து ஒரு பேக்கெட்டு.
100 ருபீஸ்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு.
அப்பா
ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயம் வந்து 1.25 கிலோ 50 ரூபாய், 2.5 கிலோ 100 ரூபான்னு வித்துன்னு இருந்து
இஞ்சி இஞ்சி ஃப்ரீ.
3 கிலோ 100, அங்கே 2.5 கிலோ 100.
அப்படின்னு போயிட்டாங்க வாங்கிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் டெம்போல 3 கிலோ 100ன்னு வித்துன்னு போய்க்கிறாங்க. ஆனால் சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 கிலோ 100ன்னு சொல்லிட்டு சந்தையில் நமக்கு விலை கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் நாம வாங்க போகிறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை விட கம்மியாக டெம்போவில் விற்றுட்டு வரவங்க கிட்ட கிடைக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 1.25 கிலோ 50. 1/4 கிலோ பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய். 1/4 கிலோ பூண்டு 100 ரூபாய். இஞ்சி ஏதோ சின்ன சின்ன துண்டு போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி நான் கேட்கவே இல்லையே அப்படின்னு சொன்னதுக்கு இஞ்சி ஃப்ரீக்கா அப்படின்னு சொன்னாங்க. அதனால வாங்கிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி ஏன் வாங்கலைன்னா தக்காளி ஆல்ரெடி இருக்கு, அதனால தக்காளி வாங்கல. அவ்வளோதான், காய் கூட அவ்வளோவா இல்லை.
யார் வீட்டுக்காரர்?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் நாங்கள் சந்தைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இங்க வா.
லைக் போடுங்க. பாய்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய். பாபுலா.